அல்லா மோலி, என் அன்பு குழந்தையே, இன்றைக்கு உனக்கு என்ன ஆனது? என்னுடைய வார்த்தைகளை நீ கேட்டிருந்தால் இந்த அளவிற்கு உனக்கு தொந்தரவுகள் வந்திருக்காது. நீ என்னை பார்ப்பதற்கு இவ்வளவு நாட்கள் கழிந்து வந்திருக்கிறாம வந்திருக்கிறோமே என்று நீ கவலைப்படுகிறாய். உன் கவலை எல்லாம் அதுவல்ல, நான் தான் உன்னிடத்தில் இருக்கிறேனே, பிறகு ஏன் நீ கவலைப்படுகிறாய்? உன்னிடத்திலே மட்டுமல்ல, உன் உள்ளத்திலும் உன்னுடைய இல்லத்திலும் நான் இருக்கிறேன். அப்பா, எனக்கு எப்போதோ ஒரு நேரம்தான் வர முடிகிறது. உன்னை நேரிலே தரிசனம் செய்து உன்னுடைய பாதங்களிலே என்னுடைய கண்ணீரை வைத்து கழுவி உனக்கு ஆராதனை செய்து உன்னுடைய அற்புதங்களையெல்லாம் நினைத்து நினைத்து இதுநாள் வரை எனக்காக நீ எவ்வளவோ செய்திருக்கிறாயே, அந்த நன்றியை உனக்கு சொல்வதற்காக நான் வர முடியவில்லையே என்று நீ ஏங்குவதை நான் நன்றாக அறிவேன், நன்றாக அறிவேன். இனி வரும் காலங்களிலே எவ்வளவுதான் உனக்கு வேலைகள் இருந்தாலும் அந்த சந்தர்ப்பத்தை நான் ஏற்படுத்தி தருகிறேன். நீ வந்து என்னை தரிசனம் செய்து உன்னுடைய குறைகளையெல்லாம் சொல்லிவிட்டு அதன் பிறகு நன்றிகளையும் சொல்லிவிட்டு, எவ்வளவோ பிள்ளைகள் இருக்கிறார்கள், என் பிள்ளைகள், நான் எவ்வளவுதான் தொந்தரவு செய்தாலும் எவ்வளவுதான் சோதனைகளை நான் செய்தாலும் என்னிடத்திலே நன்றியை மட்டும் சொல்லக்கூடிய அநேக பிள்ளைகள் இருக்கிறார்கள். அவர்களை பார்த்து நான் அதிசயப்படுவேன், அதிசயப்படுவேன். எவ்வளவோ தொல்லைகளை எவ்வளவோ குறைகளை அவர்களுக்கு நான் கொடுத்திருக்கிறேன். இருந்தாலும் அவர்களையெல்லாம் பொறுத்து கொண்டு நோயை கொடுத்திருக்கிறேன், கடனை கொடுத்திருக்கிறேன், கர்ம வினைகளை அதிகமாக அதிகமாக தந்து மூட்டை மூட்டையாக சுமக்கச் சொல்லி சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் கூட அந்த மூட்டைகளையெல்லாம் சுமந்து கொண்டு மகிழ்ச்சியாக வாழக்கூடிய கலையை அவர்கள் கற்றிருக்கிறார்கள். ஆனால் ஏதோ ஒரு சில பிள்ளைகள் என்னையும் குறை சொல்லிக்கொண்டு அவர்களும் குறையோடு வாழ்ந்து கண்ணீரோடு எப்பொழுதுமே வாழக்கூடிய அந்த பிள்ளைகளுடைய கணக்கை பார்த்தார்களானால், ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை வாழ்ந்த காலத்தை எண்ணி பார்த்தார்களானால் ஒவ்வொரு நாளும் அழுத காலம்தான் அவர்களுக்கு அதிகமான காலமாக இருந்திருக்கிறது. கணக்கை கடைசி வரை பார்த்தார்களானால் அழுத காலம்தான் அவருடைய வாழ்க்கையிலே அதிகமாக இருக்கும். சிரித்த காலமோ, சில நேரங்களிலே மகிழ்ச்சியாக இருந்த காலமோ, பிள்ளைகளோடு மனைவியோடு மக்களோடு நல்ல விதமாக பேசிய காலங்களை கணக்கு பார்த்தார்களானால் அவருடைய கணக்கு விணக்காக மாறி ஒரு காலமும் அவர்கள் மகிழ்ச்சியாக இருந்த காலத்தை கணக்கு பார்த்தார்கள். எங்கோ ஒரு மூலையிலே ஒரு வெள்ளையாக ஒரு புள்ளி தெரியும், அவ்வளவுதான். மீதி எல்லாம் கருப்பாகத்தான் இருக்கும். அந்த மிகப்பெரிய கரும்பலகை எல்லாம் கருப்பாகத்தான் இருக்கும். அவர்களுடைய பார்வை அப்படி.
எவ்வளோ பெரிய மிகப்பெரிய ஒரு வெண்மை நிறமான ஒரு அந்த பலகையிலே பலகையிலே ஒரே ஒரு சின்ன கரும்புள்ளி இருக்கிறது. அந்த கரும்புள்ளியை பார்த்து அவர்கள் பூத கண்ணாடியை வைத்து அளவு செய்கிறார்கள். அந்த அளவு முழுவதும், அந்த பலகை முழுவதும் கருப்பாகத்தான் தெரியும். வெள்ளை இருப்பது தெரியவே தெரியாது. எங்கே துன்பம் இருக்கிறதோ, எங்கே பிரச்சனைகள் இருக்கிறதோ அதை தேடி தேடி அலைந்து அவைகளெல்லாம் மூட்டையாக கட்டி, மிகப்பெரிய மூட்டையாக கட்டி, குப்பை மூட்டைகளை சுமப்பது போல தோளிலே போட்டுக்கொண்டு சுமந்து சுமந்து தோளே தேய்ந்து விட்டது. மனமே சோர்ந்து விட்டது. மகிழ்ச்சி காணாமல் போனது. ஆனால் என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் பார்க்க வேண்டியதெல்லாம் சந்தோஷத்தையும் எங்கே நிம்மதி இருக்கிறது என்பதையும் தேடி பாருங்கள். அநேக நிம்மதியும் அநேக சந்தோஷங்களும் உங்கள் வாழ்க்கையிலே கொட்டி கிடக்கிறது, கொட்டி கிடக்கிறது. நீங்களோ துன்பத்தை தேடி தேடி அலைகிறீர்கள், அலைகிறீர்கள். எங்கோ இருக்கிற எறும்பு தின்னி பறவை எறும்பை தேடி தேடி தின்னுகிறது. எறும்பு எங்கு கிடக்கும் என்று தேடி தேடி தின்னுகிறது. ஒரு காலத்திலே அந்த பறவை இறந்து போகிறது, இறந்து போகிறது. அந்த இறந்து போன பறவையை எறும்புகள் தான் மீண்டும் தின்னுகிறது, எறும்புகள் தான் தின்னுகிறது. எவ்வளவு பெரிய மிகப்பெரிய காடாக இருக்கிறது. அந்த காட்டிலே இருக்கிற மரத்தை எல்லாம் வெட்டி பல கோடிக்கணக்கான தீப்பொட்டிகளை செய்ய முடிகிறது. ஆனால் ஒரே ஒரு தீக்குச்சி அந்த காட்டையே எரிக்க முடிகிறது, எரிக்க முடிகிறது. அப்படித்தான் வாழ்க்கை மாறி மாறி வருகிறது. இங்கே இங்கே நான் உங்களுக்காக எவ்வளவோ செய்கிறேன். அவைகளெல்லாம் நீங்கள் கணக்கு பார்ப்பதில்லை. செய்யாததை மட்டும் கணக்கு பார்க்கிறீர்கள். அந்த கணக்கை எல்லாம் தூரமாக ஒதுக்கி வைத்துவிட்டு உங்கள் கணக்கை, உங்களுடைய கணக்கை, நீங்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிற பிணக்கை எல்லோரிடத்திலும் எல்லோரிடத்திலும் மனதாலும் செய்கையாலும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிற பிணக்கை நீங்கள் கணக்கு பார்த்தீர்களானால் தவறெல்லாம் என் அன்பு பிள்ளைகளே உங்களிடத்தில் தான் இருக்கிறது. நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அது நடக்கும். நினைப்பது கண்டிப்பாக நடக்கும். நினைப்பதே இல்லை. என்ன நடக்க வேண்டுமோ அதை நினைக்காமல் நடக்கக்கூடாதவைகளை நினைத்து கொண்டே இருக்கிறீர்கள். எதை நினைக்கிறீர்களோ அதுவாக நீங்கள் மாறுகிறீர்கள். எதை நினைக்கிறீர்களோ அந்த சொல்தான் உங்களிடத்திலே இருந்து வருகும் வரும். அந்த சொல்தான் அந்த சூழ்நிலையை உருவாக்குகிறது. அந்த சூழ்நிலைதான் உங்களுடைய வாழ்க்கையாக மாறுகிறது. ஆகவே என் அன்பு பிள்ளைகளே, நல்லவைகளை நினையுங்கள், நம்பிக்கையாக இருங்கள். நம்பிக்கை ஒரு பொழுதும் உங்களை கைவிடவே விடாது. அதுதான் ஒவ்வொரு செங்கல், அடுத்த செங்கலுக்கான படி, அடுத்த அடிக்கான படி, அடுத்தடுத்து மாறி மாறி வைத்துக் கொண்டே சென்றீர்களானால், ஒன்று நம்பிக்கை, ஒன்று பொறுமை, நம்பிக்கை பொறுமை, இப்படி நடந்து நடந்து சென்றீர்களானால் கண்டிப்பாக கடைசி வரை நீங்கள் செல்ல வேண்டிய இலக்கை நோக்கி சென்று முடிப்பீர்கள் என்பது நிச்சயம். அதுவரை நான் வந்து கொண்டே இருப்பேன். நீங்கள் வென்று கொண்டே இருப்பீர்கள், நீங்கள் வென்று கொண்டே இருப்பீர்கள். அல்லாஹ் வாலி.